ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க. பார்த்தீங்கன்னா இது வந்து நாட்டு கொய்யா, சீட்லெஸ் கிடையாது. பழங்காலத்து நாட்டு கொய்யா, விதை அதிகமாக இருக்கிற சிவப்பு கொய்யா. தெரியுதா உங்களுக்கு? தெரியும். ஒரு 2 வருடமான மரம் இது. இப்போ தான் காய், இந்த வருஷம்தான் கிராப் வந்து அதிகமாக பிடிச்சி. கேட்டீங்கன்னா பக்கத்தால் வந்து இந்த தென்னை இருக்கிறனால என்ன பிரச்சனைனா, இந்த வெள்ளை வந்து தாக்கம் ஆரம்பமாயிரும் இனிமேல். இப்போ பார்த்தீங்கன்னா இல்லை, இதே இடத்துல வந்து பின்னாடி அந்த பக்கம் இருக்குது. இனி ஆரம்பமாக மழை முடிஞ்சு மழை காலம் முடிஞ்சதையும் இந்த வெள்ளை தாக்கம் வந்து அதிகமாக ஆயிரும். அது ஒரு பிரச்சனை இருக்குது இதில். இருந்தாலும் நாட்டு மரங்கிறனால கொஞ்சம் தாக்கு பிடிச்சி சமாளித்து இருக்குது. யாராக இருந்தாலும் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நாட்டு கொய்யா வந்து விதை அதிகமாக இருக்கிற கொய்யா வந்து மரம் கன்றுகள் நர்சரியில் தான் வாங்கி வீட்டு தோட்டமோ அல்லது வந்து தோட்டத்துலேயே வைங்க. குழந்தைகளுக்கு கொடுக்கலாம். நல்லா சத்து மிகுந்தது. சீட்லெஸ் எல்லாம் வந்து சத்து குறைவு. என்ன பிரச்சனைனா நமக்கு வந்து பாருங்க, இந்த மாதிரி அணில் கொஞ்சம் பழுக்க ஸ்டேஜ் ஆனோடனே தெரியுதா உங்களுக்கு, சாப்பிட்டு போயிடுது அணில் வந்து. கொஞ்சம் பழுத்தும் பழுக்காமல் இருக்குது பார்த்தீங்களா, இது பழுத்துருக்கு, இது பறிக்கல நாம. அணில் வந்து இப்படி சாப்பிட்டு போயிடுது. அதனால் வந்து நம்ம பழுத்து பழுக்காமே பொறிக்க வேண்டியது இருக்குது. இல்லைன்னா மரத்தில் நல்லா பழுத்து பொறிச்சா நட்டு அதனுடைய இனிப்பு சுவை ரொம்ப அதிகமாக இருக்குது. பாருங்க, பழுத்தமாக இருக்குது. இதுலேயும் குறிச்சிருக்கு நினைக்கிறேன். ஆமாம், பாரு, பழுத்து பழுக்காதுக்கு முன்னாடியே காயில் சாப்பிட்டு போயிடுது அணில். கிராப் இந்த தடவை நிறைய இருக்குது. ஆனால் இந்த வெள்ளை தாக்கம் இல்லாமல் இருந்தால் பரவாயில்ல, பார்ப்போம். நாட்டு மரத்துக்கு வெள்ளை தாக்கம் கொஞ்சம் குறைவாக இருக்குது, இருந்தாலும் வந்துடும். இது ஒரு சின்ன அப்டேட் பாருங்கள். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம குபேரதரணி சேனலை ஆதரித்து.